சார் சைட் பாருங்கள், இது நாலு ஏக்கர் எண்பத்தஞ்சு சென்ட்டு தார் ரோட் ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு முந்நூற்றம்பது அடி தார் ரோட் ஃப்ரண்டேஜ் வரும். சைட்டு எங்கே ஸ்டார்ட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா அது பயிர் இருக்கு இல்லைங்களா, பயிர் நம்மளது இல்லை, கரம்பா இருக்குது மட்டும் நம்ம சைட்டு. அங்கேருந்து ஸ்டார்ட் ஆகிட்டு அப்படியே ஃபுல்லாக தார் ரோட் ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த வேப்ப மரம் வரைக்கும் தார் ரோட் ஃப்ரண்டேஜ். நாலு ஏக்கர் எண்பத்தஞ்சு சென்ட்டு ஒரு ஃப்ரீ சர்வீஸ் கிணறு சார். இதான் நம்மளுக்கு கிணறு. தண்ணி பாருங்கள் மேலேயே இருக்குது. ஒரு ஃப்ரீ சர்வீஸு கிணறு. இதான் நம்மளுக்கு கிணறு ஷெட்டு. ஓகேங்களா? சைட் பார்த்தீங்கன்னா இதுலேருந்து அப்படியே தார் ரோட்லேருந்து அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக ஒன்று ரெண்டு மூணு நாலு அந்த வெக்கோல் தருது அது வரைக்கும் சைட்டு. அப்படி இந்த சைடு பார்த்தீங்கன்னா கிணத்துக்கு லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா அப்படியே ஃபுல்லாக ஒரே ஸ்ட்ரெயிட்டாக ஒன்று ரெண்டு மூணு நாலு அந்த லாஸ்ட்டாக மரம் தெரியுது இல்லைங்களா, அதுக்கு பின்னாடியும் நம்மளுக்கு ஒரு ரெண்டு இருக்குங்க சார். ஓகேங்களா? நாலு ஏக்கர் எண்பத்தஞ்சு சென்ட்டு முந்நூற்றம்பது அடி நம்மளுக்கு தார் ரோட் ஃப்ரண்டேஜ். சைட்டு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்தவாசி தாலுக்கா திருவண்ணாமலை மாவட்டம் ஒரத்திக்கு பக்கத்தில் அமைஞ்சிருக்கு சார். ஒரத்தி பக்கத்தில் சத்தியவாடின்னு சொல்லுவாங்க. அந்த கிராமத்தில் தான் நம்மளுக்கு சைட் அமைஞ்சிருக்கு. ரேட்டு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி செவன் சொல்கிறாங்க. நம்ம பேசலாம் சார். கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் அட்ஜஸ்டபிள் உண்டு, பேசலாம். நம்பர் வீடியோவில் கொடுக்குறோம். பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். Thank you.